Hi guys, welcome to Kodikka Boys. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா முட்டை தொக்கு. அதாவது வீட்டில் வந்து சோறு இருக்குது, குழம்பு இல்லை அப்படின்னா இந்த முட்டை தொக்கு வந்து சீக்கிரமாக நீங்கள் செஞ்சிடலாம். எனக்கு இன்றைக்கி அந்த நிலைமை தான் ஆகிப்போச்சு. இதுக்கு வந்து தேவையானது ஒரு பல்லாரி, ஆனால் அதில் நம்ம பாய் தான் போடுவோம். 2 தக்காளி, சின்ன தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். ஒரு முட்டை, கொஞ்சோண்டு உப்பு, இதுதான் நமக்கு தேவையான. அப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் நமக்கு தேவை, கொஞ்சோண்டு எண்ணெய். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம வந்து ஒரு முட்டை தொக்கு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இந்த காய்கறிகளை வந்து நம்ம வெட்டிக்குவோம். பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வெட்டியாச்சு, வெங்காயமும் தக்காளியும் வெட்டியாச்சு. நான் சொன்ன மாதிரி வெங்காயம் வந்து பாதி வெங்காயம் தான் போட்டிருக்கேன், இன்னும் பாதி வெங்காயம் இதாக இருக்குது. உங்களுக்கு வெங்காயம் அதிகம் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றி அடுப்பு நல்லா எரிய விட்டுக்கோங்க. நல்லா எரியும் போது அது வந்து உங்களுக்கு ரெடியானது எப்படின்னு தெரியும். தெரிஞ்சோடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கடுகு வேணும் அப்படிங்கிறவங்க கடுகு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கடுகு வேண்டாம், அதனால் நான் கடுகு சேர்க்கலை. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெட்டி வச்ச வெங்காயத்தை போட போகிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, உப்பு, தூள் உப்பு இல்லைன்னா கல் உப்பு எதுனாலும் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா உப்பு வந்து வெங்காயத்தை வந்து சீக்கிரமாக வேக வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏகப்பட்ட பேர். அதனால் போட்டுக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வேக விடுங்க வெங்காயத்தை. நீங்கள் வாட்டு உடனே சடார்னு எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்துருச்சு. இது வந்தோடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தக்காளி உள்ளே போட்டுற வேண்டியதான். தக்காளியை பொருசு பொருசாக வெட்டிருக்கேன் அப்படின்னா சீக்கிரம் உங்களுக்கு வேகும். பெருசு பெருசாக வெட்டினீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வேகாது. நீங்கள் சின்னதாக வெட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வேகும். அதுக்காக தக்காளி இது நான் பொருசு பொருசாக வெட்டியிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே சேர்க்கலை. இதில் இப்போ எதுவுமே சேர்க்காம தான் இருக்கேன். உங்களுக்கு மிளகா வேணால் மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் சேர்க்க போகிறதுனால நான் வந்து மிளகா போடலை. உங்களுக்கு அது மேலே மிளகா வேணும், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் தேவைப்படும், உரப்பு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் வேக விடுங்க, வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகா பொடி, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுதோ அவ்வளோ மிளகா பொடி. அப்படி மலைச்சாரல் மாதிரி ஏகப்பட்ட பேர் நல்லா உரப்பு அதிகமாக சாப்பிடுங்க. அதனால் நீங்கள் உரப்பு அதிகம் வேணும் அப்படின்னா உரப்பு அதிகம் சேர்த்துக்கலாம். உரப்பு எனக்கு வேண்டாம் அப்படின்னா கொஞ்சோண்டு உரப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா அப்படியே அப்படி கிண்டுங்க கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் கூட வேண்டாம். உங்களுக்கு இந்த லைட்டாக அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் பார்த்தீங்களா, லைட்டாக தொக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது அப்படியே கூட நீங்கள் சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது அப்படியே கூட நீங்கள் சாப்பாடில் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடில் அப்படியே போட்டு பிணைஞ்சிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா முட்டை வாசம் நல்லா போயிடுச்சு. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வாசம் நல்லா போயிடுச்சு. மிளகாத்தூள் வாசம் போனதுக்கப்புறம் முட்டை உடச்சி அப்படியே ஊற்றுறீங்க. அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கி வைங்க, பக்காவாக இருக்கும். இப்போ வந்து உடச்சி ஊற்றுற உங்களுக்கு காமிக்க முடியாது, கிண்டுறதை மட்டும் காமிக்க. ஏன்னா கேமராமேன் என்கிட்ட இல்லை, நான் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நான் ஊற்றிட்டு உங்களுக்கு நான் வரேன். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. ஊற்றினோடனே ஒன்றும் இல்லை, அப்படியே கிண்ட ஆரம்பிச்சிருக்கேன். கையில் அடி பிடிக்கும், அடி பிடிக்காத மாதிரி சம்முன்னு ஒரு கலவை. நல்லா கொஞ்சம் கெட்டி பதாகிற மாதிரி சைடில் ஒரு இதை வச்சு பிடிச்சிக்கோங்க, துணி வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நல்லா வரும் உங்களுக்கு. அவ்வளோதான் மக்களே, நம்மளோட முட்டை தொக்கு ரெடி. இப்போ அதை வந்து சோற்றுல போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு வந்து தாளித்த சோறு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தாளித்த சோறுனா அதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து இவ்வளோ ரிஸ்க்கு வேண்டாம், முன்னாடி உள்ள 2 ஸ்டெப்லேயே முடிஞ்சு போயிடும். அது வந்து அதை முடிச்சுட்டு ஒரே ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த தாளித்த சோறோட அடுத்த வீடியோவில் வாரோம் முட்டை தொக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.